வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்போரூர் பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், ஒப்பற்ற முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருப்போரூர் பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற தலைவருமான பெருமதிப்பிற்குரிய சகோதரர் தேவராஜ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய சகோதரர் அஷ்கர் அலி அவர்களே, வழக்கறிஞர் பி சந்திரன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சகோதரர் பலராமன் அவர்களே, சகோதரர் ஏழுமலை அவர்களே, சகோதரி வாணி அவர்களே, சகோதரர் டி.கே. பாலசுப்ரமணியன் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் மோகன் அவர்களே, டி.கே. சேகர் அவர்களே, சகோதரர் கமலக்கண்ணன் அவர்களே, வீரபத்ரன் அவர்களே, சகோதரர் குமரன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் இதயவர்மன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் அன்பு செழியன் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் எம் சேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஐயா நாத்திகர் அவர்களே, ஐயா மோகன் அவர்களே, ஐயா அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களே, ஐயா தமிழ்செல்வன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். ரொம்ப கூட்டத்துல வந்து அம்மாமார்களும் சரி, என்னுடைய அக்காமார்கள், பாட்டிமார்கள்லாம் ரொம்ப நேரமா வாட்டர் பாட்டில் கேட்டு எனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுக்கல, குடுப்பியா மாட்டியா அப்படின்னு கடைசியில இருக்கவங்க வரைக்கும் எனக்கு தெரியுது ரொம்ப கிளியரா எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒன்னே ஒண்ணுதான்மா, நான் ஒரு 20 நிமிஷம் தான் பேசுவேன். அந்த 20 நிமிஷம் முடிகிறதுக்குள்ள யாராவது ஒருத்தருக்காவது சரி எவ்வளவு ஏதோ பேசுது சரியாதான் இருக்கும் போல அப்படின்ற எண்ணம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில சொல்றேன். நீங்க தண்ணி பாட்டில் கேட்டப்ப அண்ணன் வந்து கொஞ்சம் பேருக்கு கொடுத்த உடனே மெதுவா கொடுங்க, சத்தம் போடாம கொடுங்கன்னு சொன்னாரு. ஆனா நான் சொல்றேன், இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு அப்படின்றது மட்டும் கிடையாது. இந்த இயக்கம் என்ன பண்ணுச்சு, திராவிடம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா, பக்கத்துல இருக்கிற அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் தண்ணி பாட்டில் கொடுக்குற, எனக்கும் கொடுன்னு கேட்கிறோம்ல, அவருக்கு செய்கிற பார்ப்பனர்கள் அனுபவிக்கிறாங்க, உழைக்கக்கூடிய எங்களுக்கு வர வேண்டியதை கொடு என்று கேட்ட இயக்கம் தான் திராவிடர் இயக்கம். அதை செய்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால நீங்க கேட்பது என்பது உங்களுடைய உரிமைக்கு கேட்கிறீங்க, நீங்க தாராளமா கேட்கலாம். அதே நேரத்துல இதே மாதிரி நம்ம கேட்கறதுன்றது ஒரு சின்ன பிரச்சனை.
இதுக்கே நமக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, பிரதமர் மோடி உங்களுக்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாயை தரமாட்டேன்னு சொல்லப்ப ஒட்டுமொத்த ஒன்றிய அரசையும் கண்டித்து ஆற்றலோடு எதிர்த்து நிற்கக்கூடியவர் தான் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர். அவருக்கு தான் பிறந்த நாள் விழாவை திருப்போரூர்ல இன்னைக்கு கொண்டாடுறோம். எதுக்கு கொண்டாடணும் அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்கணும். நிறைய பேர் திமுக இல்லாதவங்க வந்திருப்பீங்க, திமுக இருக்கக்கூடியவர்கள் சொன்னதற்காக வந்திருப்பீங்க, தெரியாம வந்துட்டோம் வந்தவங்க வந்திருப்பீங்க. உண்மையாகவே திமுகவின் மீது பயங்கர ஒரு உடன்பிறப்புகளாக வந்தவங்களும் இருப்பீங்க. இந்த 4 கேட்டகரியில இருப்பீங்க. நம்ம யாரும் இருக்கலாம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அம்மாவோ அக்காவோ யாராவது ஒருத்தர் பதில் சொல்லணும். மேல பறக்கிற ட்ரோனை எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி என்னையும் பார்த்து பதில் சொல்லணும். அங்க ஒரு பாப்பா ரெட்டை குடுக்கி போட்டு பூ வச்சுட்டு நிக்குதுல்ல, இப்ப திருப்பி பார்த்தாங்கல்ல, அந்த பொண்ணு உங்க பொண்ணாக்கா? எத்தனாவது படிக்கிறாங்க? சும்மா அப்படி கை உயர்த்தி மட்டும் காட்டுங்க பாப்பா, கை உயர்த்தி காட்டு அக்காட்ட. சரி, அவங்க வைக்கப்பட்டா நீங்க காட்டுங்கக்கா. எத்தனாவதுக்கா படிக்கிறாங்க? ஐயோ, பொண்ணை விட நீங்க தான் வைக்கப்படுறீங்க. 4. சரி, வேற யாராவது சின்ன பிள்ளைங்க இருக்கீங்க இங்க? இங்க ஒருத்தவங்க ரோஸ் கலர் சட்டை, நீங்க தான் இருப்பா. 4. பரவாயில்ல, எல்லாம் 4ஆ இருக்கீங்க. 3 யாராவது இருக்கீங்களா? கூட்டிட்டு வரல. இந்த இங்க ஒருத்தர் தலைவர் உட்கார்ந்துருக்காரு சட்டை போட்டு குட்டியா, அவரு நீதான் சிவப்பு சட்டையா ப்ளூ பிங்க் சட்டையா? நீங்க எத்தனை படிக்கிறீங்க? சும்மா கை காட்டுங்க. 1 2 3? 1 2? Super, done. இப்ப அப்படியே வாங்கம்மா. 2வது 4வது 4வது. இந்த அங்க ஒருத்தர் நின்னுட்டு இருக்காரு. இத்தனை பேரை கூட்டிட்டு வந்திருக்கோம். நீங்க நல்லா யோசிங்க. வந்திருக்கக்கூடிய அம்மா, அக்கா, என்னோட பாட்டி, பெரியம்மா, சித்தி எல்லாரும் நீங்க தான். நம்ம எல்லாருமே உறவுகள் தான். திராவிடம் அப்படின்ற உறவு முறையில நீங்க எல்லாருமே சொந்தக்காரவங்க தான். வந்தவங்க எல்லாருக்கும் ஒரு அவசரம் இருக்கும். ஆனா இங்க மேடையில இருக்க ஆண்களும் சரி, வரிசையா நிக்கிற ஆண்களும் சரி, முதல் வரிசையில இருக்கிற ஒரு 3 வரிசையில இருக்க எங்க அண்ணன்மார்கள், அப்பா அம்மார்களுக்கு அவசரமும் இருக்காது, பெரிய கவலையும் இருக்காது. கூட்டத்துல நான் என்ன ஒரு மணி நேரம் பேசினாலும் அவங்க கேட்பாங்க. ஏன் தெரியுமா? 10 மணிக்கு கூட்டம் முடிஞ்சாலும் யாரு போய் தோசை ஊத்த போறா? சும்மா சொல்லுங்க, நீங்க தானே. அண்ணன் ஊத்துறீங்களா? அவங்களுக்கு கை தட்டிடுங்க. பெண்கள் கை தட்டுங்க அந்த அண்ணனுங்களுக்கு. சும்மா சொல்றாங்களோ பொய்யோ, அவர் சொல்றாரு நான் தான் போய் ஊத்துவேன்னு. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெண்கள் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பார்க்கணும். இந்த எக்ஸ்ட்ரா டிக்கெட்டுகள் 4வது 3வது 2வது அந்த கை குழந்தை எல்லாம் நம்ம தான் பாத்துக்கணும். இத்தனையும் செஞ்ச பிறகு ஆட்டோ அண்ணனுங்க, டிரைவர் அண்ணனுங்க, நம்மை பாதுகாப்பாக வழிநடத்தக்கூடிய இந்த அண்ணனுங்க உட்பட நீங்க இவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம். வீட்டுக்கு போனோம்னா என்ன தெரியுமா சொல்லுவீங்க? ரொம்ப டயர்டா இருக்கு, சோறு எடுத்து வைக்கணும் நீங்க, இல்ல இட்லி எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அந்த அக்காவும் உங்க வீட்டுக்காரம்மாவும் முகத்தை தூக்கி வச்சிருந்தா என்ன பிரச்சனை? வீட்டுல சும்மா தானே இருக்க, இந்த மாதிரி வேலைக்கு போற, எதுக்கு மூஞ்ச வச்சிருக்க அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கேட்கிறப்ப அந்த அம்மாவுக்கும் அந்த அக்காவுக்கும் அந்த பாட்டிக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும்னு கேட்டா, நீங்க காலையில 5 மணி 6 மணிக்கு எந்திரிச்சு நீ ஆட்டோ ஓட்ட போயிடுற, உனக்கு சோறாக்கி நீ பெத்ததுக்கு சோறாக்கி உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு திரும்ப துணியை துவைச்சு பாத்திரத்தை கழுவி கழுவுன பாத்திரத்தை எடுத்து வச்சு துவைச்ச துணியை காய போட்டு காய போட்டது எடுத்து வச்சா கூட தலைவர் வந்து மடிக்க மாட்டேன், நான் தான் மடிச்சு அதை எடுத்து உள்ள வைக்கணும், நீ போறப்ப எடுத்து போட்டுட்டு போக மாட்டேன், நான் தான் எடுத்து கையில கொடுக்கணும், இத்தனை வேலை செய்யற நானு சும்மா இருக்கனா அப்படின்ற கேள்வியை இதுவரை பெண்கள் கேட்கவில்லை. அந்த கேள்வியையும் கேட்டு அதற்கான பதிலை சொல்லி எங்கள் பிள்ளைகள், என்னுடைய சகோதரிகள் சும்மா இல்ல, உழைக்கக்கூடிய மகளிர் என்று மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தருபவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப எதுக்குமா இந்த குழந்தைகள் பத்தி கேட்டேன்னா, நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், எனக்கு உங்களோட பிள்ளை வயசுதான் இருக்கும். இங்க இருக்க நீங்க யாரு கணக்கு எடுத்தீங்கனாலும் ஒண்ணு உங்களுக்கு நான் தங்கச்சியா இருப்பேன், இல்ல மகளா இருப்பேன். அப்படி இருக்கப்ப பெண்கள் நிறைய இருக்கனால நான் இந்த செய்தியை சொல்றேன். ஆண்கள் இருந்தா நான் இந்த செய்தியை பற்றி அவ்வளவு டீப்பா பேச மாட்டேன். நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க இல்லம்மா, கூலி வேலைக்கு போறவங்க இருப்பீங்க, 100 நாள் வேலைக்கு போறவங்க இருக்கீங்களாமா? இருக்கீங்க. டெய்லர் இருக்கீங்களா? டெய்லர் அக்கா இருக்கீங்க. தின வேலைக்கு போறவங்க இருப்பீங்க. சராசரியா சின்ன வேலை கிடைக்குதோ பாப்பீங்க. உங்க எல்லார்கிட்டையும் வந்து மதிவதனி கேக்குறேன், என்னப்பா உங்களுக்கு எல்லாம் ஆசைன்னு. நான் வெட்டு கட்டி சொல்றேன், இந்த கூட்டத்தில் இருக்க ஒரு பெண்கள் கூட நான் இந்த திருப்போரூர்ல மெயின் ரோட்ல பெரிய வீடு வாங்கணும், என் காரை வந்து சரு சரு ஓட்டணும்னு சொல்ல மாட்டீங்க. இங்க இருக்கக்கூடிய என் சகோதரிகள், அம்மாமார்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஆசை, நான் படிக்கல, இல்ல நான் நல்லா படிக்கல, என் பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சிடணும்ன்ற எண்ணத்தோடு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருப்பீங்க. நீங்க மட்டும் கிடையாதுமா, தமிழ்நாட்டுல நீங்க போய் எந்த கிராமத்தை பார்த்தாலும் சரி, இல்ல எந்த ஊருக்கு போனீங்கன்னாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய அதிகபட்ச ஆசை அப்படின்றது நான் படிக்கல என் புள்ள படிக்கணும்னு இருக்கும். அந்த எண்ணத்துல ஏதாவது தப்பு இருக்காமா?
நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணுன்ற எண்ணத்துல ஏதாவது தப்பு இருக்கா? அதை யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு கூட்டத்துக்கு வரப்ப எனக்கு பயங்கரமான கண்ணு வலி, அந்த வலியோடு வந்து சோர்வா இருக்கு. அண்ணன் கேட்கிறாரு எவ்வளவு நேரம் பேசுறீங்கன்னு. அந்த சோர்வை போக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா, மேடையில வந்து ஒரு 2 பேர் எனக்கு சால்வு போட்டாங்க. 2 பேரும் வழக்கறிஞர்களுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள். அதுல ஒரு இஸ்லாமியர், அந்த பெண் தலையில ஹிஜாபோட வந்தாங்க. பாத்தீங்களா? நீங்க என்ன பாத்தீங்க? நீங்க எல்லாம் தனி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கல்ல, பாக்க மட்டும் கை தூக்குங்கக்கா. எல்லாரும் பாத்துருக்கீங்க. இந்த பொண்ணு வந்தாங்கல்லக்கா, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சட்டக்கல்லூரியில படிக்கிறாங்க. அது செய்தி கிடையாது. எத்தனை வருஷமா பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வக்கீல் படிக்கலாமா? வேலை எப்படி வேலை, காலையில போனா எப்ப வருவேன்னு தெரியாது, வாய் பேசினா மாப்பிள்ளை கிடைக்காது, இவ்வளவு பேசுனேன்னா எவன் உனக்கு மாப்பிள்ளை கொடுப்பான், படிக்காத அப்படின்னு சொன்ன சமூகங்களில் இருந்து நீதாமா வக்கீல் ஆகணும், வா பாத்துக்கலாம்னு சொல்லி பல வழக்கறிஞர்களை, பெண் வழக்கறிஞர்களை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடாக தான் இருக்கிறது. இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன்டா, உங்க பிள்ளைங்க எல்லாம் வக்கீல் படிக்கிறேன்னு சொன்னா நீங்க தைரியமா படிக்க வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கிறது, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலேயே உயர் நீதிமன்றத்தில் சென்னையில இருக்க நம்ம உயர் நீதிமன்றத்துலதான் 12 உட்பட 13 பேர் நீதிபதிகளாக பெண்கள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். சரி, அவங்க வக்கீல் படிக்கணும், நீதிபதி ஆகட்டும், அதை எதுக்கு நான் எங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இப்படியெல்லாம் படிச்சு நம்ம மேல வந்தா நீங்க எல்லாம் படிக்க கூடாதுன்னு பிஜேபி ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கையை எதிர்த்து முன்னாடி இருக்கக்கூடிய ஆண்கள் போராட வராங்களோ இல்லையோ, தாய்மார்கள், பெண்கள் நீங்க போராட வரணும். ஏன் நாங்க வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாப்பா கிட்ட கேட்டாங்கன்னா, நாலாவது படிக்கிற பாப்பா, அந்த குழந்தைகிட்ட ஒரே ஒரு கேள்வியை நான் கேட்டுட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாம் பாருங்க அந்த பாப்பா என்ன பதில் சொல்றது. பெருசா கேட்க மாட்டேன், எழுந்துக்கிறியா கொஞ்சம்? நீயா குளிச்சுப்பியா? நீயா ஸ்கூலுக்கு போயிடுவியா? அப்பா வந்து விடுவாரா? அம்மா வந்து விடுவாங்க. சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறியா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறியா? இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறேன். சூப்பர், உட்காந்துக்கோங்க. அந்த பாப்பா அவங்க எழுந்தாங்களே, அந்த புள்ள குனியறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா தான் குனிகிறாங்க, நம்மள விட்டுருவாங்களோன்னு. அந்த பாப்பா எழுந்திருக்கிறாரா? சரி வேண்டாம். இந்த ரெண்டாவது படிக்கிற தம்பி நீ எழுந்துக்கோ, நல்ல பையன், குட் பாய், எழுந்துறீங்க, சூப்பர். நீயா குளிச்சுப்பியா? இல்ல அம்மா. சாப்பிட்டுப்பியா நீயா? ஸ்கூலுக்கு ஒழுங்கா போயிடுவியா? முழிக்கலாம். உண்மைன்னு சொல்றதா வேணாம்னு சொல்றா. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க, அரசு பள்ளியில படிக்கிறீங்க, இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறா தங்கம்?
சொல்லுங்க. அது சொல்றது கேட்கல, யாராவது கேட்டு சொல்லுங்கக்கா. இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறீங்க, சூப்பர். டன். உட்காந்துக்கோங்க. இங்க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராவது இருந்தா கை தூக்குறீங்களா? யாரும் தூக்க மாட்டீங்க. அந்த பிள்ளைய தூக்குனா பக்கத்துல இருக்க அம்மா புடிச்சு வச்சிருது, ஏன் வேணாம் அந்த பிள்ளை கேள்வி கேக்குதான்ட்டு. சரி, நல்லா கேட்டுக்கங்க. அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, பொதுவாக நிற்கக்கூடிய திருப்போரூர் பகுதி வாழ் பொதுமக்களே, திமுக இருக்கவங்களுக்கான பிரச்சனை கிடையாது இது. நாலாவது படிக்கிற குழந்தைகிட்டையும் ரெண்டாவது படிக்கிற குழந்தைகிட்டையும் உங்க கண்ணு முன்னாடிதான் நான் கேள்வி கேட்டேன். ரெண்டு பிள்ளைகளும் பொதுவா சொன்ன பதில் ஆங்கில வழி கல்வியில் படிக்குது நம்ம பிள்ளை. இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் நான் கேட்டிருக்கேன். அரசு பள்ளியில படிக்கக்கூடியவங்க இதே வரிசையில் இருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தைங்கள்ட்டையும் அடுத்த கேள்வி நான் என்ன கேட்டேன்னா, நீயா குளிச்சுக்குவியான்னு கேட்டேன். நீங்க நினைக்கலாம், நம்ம உன்னை வக்கீல்ன்றாங்க, பெரிய தீகா துணை பொதுச் செயலாளர்ன்றாங்க, இந்த கேள்வி எல்லாம் வந்து கேட்பியான்ட்டு. என் அக்கா பொண்ணுக்கு 7 வயசு, தனியாக குளிப்பதற்கு இந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பழக்கப்படுத்தல, அது பழகுற வயசும் அது கிடையாது. ஸ்கூலுக்கு தனியா போயிட்டியான்னு கேட்டா என்ன விட யாராவது ஹாஃப் பாய் இருக்க முடியுமா? எப்படி பச்சை பிள்ளை ரெண்டாவது படிக்கிறப்ப ஸ்கூலுக்கு போவான், நம்ம தான் கொண்டு போய் விடணும். அவங்களா படிச்சுக்குவாங்களான்னு கேட்டா கிடையாது, யாராவது கூட இருந்து படிக்க வைக்கணும். இப்ப நல்லா கேளுங்க, தானாக எழுந்து தங்களுக்கு தேவையானதை செய்து கொள்ளாத ஒரு வயதில், தனியா உட்கார்ந்து படிச்சு முடிக்க முடியாத வயசுல, அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியாத வயசுல, பேனாவை ஒழுங்கா பிடிக்க தெரியாத வயசுல இந்தியாவின் பிரதமர் மோடி சொல்றாரு, 3வது 5வது 8வதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்க போறேன், பொது தேர்வு வைக்க போறேன். அந்த பரீட்சையில இந்த பிள்ளை ஃபெயில் ஆயிட்டா, இந்த சிவப்பு சட்டை போட்டிருக்க அந்த ரெண்டாவது படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போவியான்னு கேட்டா அது அழகா திரு திருன்னு முழிக்குது. ஏன்னா எந்த குழந்தையும் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகாது. ஒழுங்கா போகிற அளவுக்கு குழந்தைகள் வந்து இன்னமும் பெருசா நவீன உலகத்துல பிறக்கல. ஸ்கூல்னாலே ஒரு மிரட்சி இருக்கும். இவனை கூட்டிட்டு போய் நீங்க மூணாவது தேர்வு வைத்தால் அதை விட பச்சை அயோக்கியத்தனம் ஏதாவது இந்தியாவில் இருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இதை மோடி வைக்கிறேன்னு சொல்றாருன்னா தாய்மார்கள் அந்த குழந்தைகளை பெற்ற அம்மா யோசிச்சு பாருங்க. மூணாவதுல நம்ம புள்ள ஃபெயில் ஆயிட்டா என்னையா பண்றது, அஞ்சாவதுல என் புள்ள ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டா மோடி சொல்லுகிறார், குலக்கல்வியை கத்துக் கொடுப்போம். நமக்கு என்ன குலக்கல்வியா இருந்துச்சு? நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் பெரிய டாக்டர், ஜட்ஜி, IAS, போலீஸா, வக்கீலா? இல்லையே. முதல் தலைமுறையா ரெண்டாவது தலைமுறையா படிக்கிறோம். இப்பதான் கல்வி வாடகை நமக்கு வந்திருக்கு. அப்ப திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சுன்னா, மதியம் சாப்பாடு மட்டும் இல்ல, காலையில சாப்பாடையும் தரேன், ஸ்கூல் பேக் தரேன், படிக்க புத்தகம் தரேன், பேக் தரேன், உனக்கு என்னெல்லாம் வேணுமோ தரோம், படிக்க மட்டும் வந்துடா என்று அழைத்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தான். ஆனா மோடி உன் பிள்ளைங்கெல்லாம் கொண்டு போய் குலத்தொழில் செய்யின்னு சொல்றப்ப இந்தியாவில் எந்த முதல்வரும் அதை எதிர்க்கவில்லை. அந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்த முதல் முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதனாலதான் அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாளை இப்படி கொண்டாடுறோம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாய்மார்களுக்காக தான் திரும்ப நான் சொல்றேன், இதுக்கு நமக்கு கல்வி நிதி வேணுமா? 2152 கோடி ரூபாய் மோடி அரசு நமக்கு தரணும். அவங்க தர காசு என்ன தெரியுமா? உங்ககிட்டதான் நான் கேட்கணும், அண்ணனுக்கு எல்லாரும் சேர்ந்து பதில் சொல்லுங்க. நம்ம பல்லு விளக்குறோம்ல, நம்ம பல்லு விளக்குறோமான்னு கேக்குறாங்க. பிரஷ் வச்சு பல்லு விளக்குறோம்லமா, அந்த பிரஷுக்கு வரி கட்டும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு உழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் பல்லு விளக்குற பிரஷுக்கு வரி கட்டுறோம். சரி, நான் பிரஷ் வச்சு விளக்குறேன், கையை வச்சு விளக்குறேன்னா கையில வைக்கிற பேஸ்டுக்கு வரி கட்டுறோம். நான் பல்லே விளக்குறேன், குளிக்கிறேன்னா குளிக்கிற சோப்பு இருக்குல்ல, அதுக்கு வரி கட்டுறீங்கம்மா. திருப்போரூர்ல இருக்க இந்த சேர்ல இருந்து எழுந்து நிக்கிற அக்கா, உட்கார்ந்து இருக்க பேசிட்டு இருக்கவங்க, நம்ம எல்லாரும் வரி கட்டுறோம். சரி, சோப்பு எடுத்து குளிக்க வேண்டாம், பல்லு விளக்கல, துணி போட்டுக்கிறேன்னா நம்ம உடுத்துற துணிக்கு 5ல இருந்து 12% வரி கட்டுறோம். பேஸ்ட்ல ஆரம்பிச்சு, பிரஷ்ல ஆரம்பிச்சு, சோப்புல ஆரம்பிச்சு, துணியில ஆரம்பிச்சு, நம்ம போட்டிருக்க செருப்பு வரை வரி கட்டுறோம். சோறு, இந்தியாவில் சாப்பாட்டுக்கு வரி போட்டது இந்த பிஜேபி. கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கூட வரி கட்டுறோமா? நீங்க ஏதோ நினைச்சுக்காதீங்க, பெரிய பணக்காரங்க தான் இன்கம் டாக்ஸ் வருமான வரியை கட்டுறாங்க, நம்ம எங்க வரி கட்டுறோம்னு. வருமான வரி கட்டக்கூடியவர்கள் பணக்காரர்களாக இருக்கலாம், பெரிய அளவில் சம்பாதிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் உழைக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருடைய ரத்தமும் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வருமானமாக வரியா இருக்கு. அப்ப நம்ம கொடுத்த வரியதான் கல்வி நிதிய குடியா நம்ம கேட்கிறோம். உங்கள் பணத்தை, நம் பணத்தை, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை கேட்டால் இந்தியாவின் பிரதமர் சொல்லுகிறார், கல்வி அமைச்சர் சொல்றாரு, காசு கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னு கேட்டா இந்த ஆபத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பேன்றாங்க, ஹிந்துவை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பேன்றாங்க. இப்ப நியாயமா பார்த்தா நம்ம முதல்வர் இல்லாமல் போன 10 வருஷத்துல ஆண்ட நம்முடைய அருமை எடப்பாடி அவர்கள் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாரு?
நான் ஏத்துக்கிறேன், ஒரே ஒரு கையெழுத்துல போட்டு தரேன் குடுக்காசுன்னு இருப்பாரு. ஆனால் இந்த முதல்வர் முதுகெலும்போடு சொல்லுகிறார், துணிச்சலோடு சொல்லுகிறார், திராணியோடு சொல்லுகிறார், நீ 5000 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்கக்கூடிய புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். சரி, ஹிந்தியை ஏத்துக்கிட்டா என்ன? இன்னும் நான் ஒரு மூணே செய்தி சொல்லி முடிக்கிறேன். ஹிந்தியை ஏத்துக்கிட்டா என்ன? அதானமா நம்ம பிள்ளை ஹிந்தி பேசினா நல்லா தானே இருக்கும். திடீர்னு வந்து உங்ககிட்ட யாரா நாம் அப்படின்னு சொன்னா நல்லா தானே இருக்கும் கேட்க. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி படிக்கிறதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை. உங்க பிள்ளைய தனியா நீங்க ஹிந்தி கிளாஸ் அனுப்பலாம், படிக்க வைக்கலாம். ஹிந்தி டியூஷன் எல்லா வீட்லயும் இருக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். ஆனா நாங்க ஏன் எங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஹிந்தி கட்டாயமா வேண்டாம்னு சொல்றோம்னா, நீங்க பாத்திருப்பீங்க, பிஜேபியில இருக்கவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, பாக்குறவங்க நல்லா கேட்டுக்கணுமா, நான் சொல்றதெல்லாம் நீங்க போய் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா இன்னும் இவ்வளவு அறிவா இதெல்லாம் சொல்றேன் என்ன பார்த்தேன்னு கேட்பாங்க. அதனால நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகணும். பிஜேபியில இருக்கவங்க சொல்றாங்கம்மா ஒரு 5 காரணம் ஹிந்தி கத்துக்க. முதல் காரணம் என்ன தெரியுமா? யாராவது பாத்தீங்களா டிவில? இளையவர்கள் இருக்கீங்களே, பாக்கலையா? பாத்தீங்களா? சிரிக்கிறீங்களே, பாத்துருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனீங்கன்னா தள்ளு வண்டியில இல்லைன்னா சைக்கிள்ல பானிபூரி வைப்பாங்க. இந்த பானிபூரிய வாங்கி சாப்பிடுறதுக்கு ஹிந்தி கத்துக்கணுமா. இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க டெல்லியில போய் ஆட்டோக்கார் கிட்ட அட்ரஸ் முகவரி கேட்கணும்னா ஹிந்தி கத்துக்கணுமா. இன்னொன்னு சொல்றாங்க, கும்மிடிப்பூண்டி தெரியுமா உங்களுக்குலாம்? இந்த கும்மிடிப்பூண்டியை தாண்டி போனா வட இந்தியாக்காரவங்க எல்லாம் நம்மள கெட்ட வார்த்தையில திட்டுவாங்களாம். அதை திரும்ப திட்டுறதுக்கு நமக்கு ஹிந்தி தெரியணுமா? சொன்னது யார் தெரியுமா? ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் சொல்றாரு. அடுத்து ஒருத்தவங்க சொல்றாங்க, வட இந்தியாவுக்கு போனா பெண்களை யார் தவறா எடுக்கக்கூடாது. நான் சொல்லல, பிஜேபி விளையாட்டு பிரிவு தலைவர் அலிஷான்ற அம்மா சொல்லுது, பெண்களுக்கு ஏதாவது ரேப் பண்ண வந்தா, பாலியல் வன்கொடுமை பண்ண வந்தா திரும்ப திட்டுறதுக்கு ஹிந்தி கத்துக்கணுமா. அதுக்கடுத்து ஒண்ணு சொன்னாங்க, ஹிந்தி கத்துக்க காரணம் நம்ம அப்பா அம்மாவுக்கு இறந்துட்டாங்கன்னா அவங்க அஸ்திக்கு கரைக்கே காசிக்கு போகணுமா, அப்ப ஹிந்தி தெரியணுமா. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆத்திரம் உங்களுக்கு தான் வரும். அடுத்து நான் சொல்றேன், ஹிந்தியை கற்றுக்கொள்ள பானிபூரி வாங்கணும், ஆட்டோக்காருக்கு அட்ரஸ் கேட்கணும்னு சொல்றீங்களே, இங்க எங்க ஆட்டோக்கார அண்ணனுங்க இருக்காங்க, ஹிந்திக்காரங்க வந்து உங்ககிட்ட ஹிந்தியில வழி சொல்லுவாங்களா தமிழ்ல சொல்லுவாங்களாமே? அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில தானே சொல்லுவாங்க. இப்ப நீ வட இந்தியாவில இருந்து வந்தாலும் நான் தான் ஹிந்தி கத்துக்கணும், நான் வட இந்தியாவுக்கு போனாலும் நான் தான் ஹிந்தி கத்துக்கணும்னா இது நியாயமானது ஒண்ணு. சரி, இதை கூட விட்டுருவோம். அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, தமிழ்நாடு ஏன் தெரியுமா ஹிந்தி வேணாம்னு சொல்லுது? தமிழ்நாடு ஏன் தெரியுமா ஆங்கிலமும் தமிழும் போதும் சொல்லுது? எங்கள் பிள்ளைகளை நாங்கள் சென்ட்ரல் வேலைக்கும் பானிபூரி விற்கிறதுக்கும் கூலி வேலை பார்ப்பதற்கும் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் அனுப்ப போறது கிடையாது. நான் படிக்கல, என் பிள்ளைகளை படிக்க வச்சு தமிழையும் இங்கிலீஷையும் கத்துக் கொடுத்து சர்வதேச நிறுவனங்களில் வேலைக்கு அனுப்ப போகிறோம். அதனால் எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை, தமிழும் இங்கிலீஷும் போதும். சரிதானக்கா? நீ சொல்லு, ஹிந்தி படிச்சா விஞ்ஞானி ஆகலாம்னு சொல்லு, ஹிந்தி படிச்சா டாக்டர் ஆகலாம்னு சொல்லு, ஹிந்தி படிச்சா ராக்கெட் போடலாம்னு சொல்லு. அதெல்லாம் சொல்ல முடியலையே. ஏன்னு கேட்டீங்கன்னா அருமை சகோதரர்களே, ஹிந்தி படிக்காத, ஹிந்தி தெரியாத, ஹிந்தி தேவையில்லை என்று சொன்ன தமிழ்நாட்டிலிருந்துதான் இந்தியாவில் அதிக விஞ்ஞானிகள் உருவாகி இருக்கிறார்கள். அது அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, மயில்சாமி அண்ணாதுரையாக இருந்தாலும் சரி, கடைசியாக நமக்கு அறிமுகமான வீரமுத்துவேல் அவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் விஞ்ஞானிகளாக மாறி இருக்கிறார்கள். இப்ப சொல்லுங்கம்மா, நம்ம புள்ள விஞ்ஞானி ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுவீங்களா? இல்ல பீகார்லயும் யூபிலையும் போய் பானிபூரி விற்கணும்னு ஆசைப்படுவீங்களா? நான் வெட்டு கெட்டு சொல்றேனே, கடைசி வரிசையில உட்கார்ந்து இருக்க அக்கா கிட்ட போய் கேட்டா கூட என் புள்ள அதுக்கு பிடிச்ச படிப்பை படிச்சு தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசி பெரிய ஆளா வரணும்னு சொல்லுவோம். அந்த எண்ணத்தை சீர்குலைப்பதற்காக ஹிந்தியை பிஜேபி திணிக்க பார்க்கிறது. ஆனால் இந்தியாவில் இந்த முதல்வர் தான் சொல்லுகிறார், உயிர் போனாலும் சரி, பதவி போனாலும் சரி, ஹிந்தி என்ற அந்த கொடுமையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்லுகிறார்கள். கடைசியாக ஒரே ஒரு செய்தி, இன்னைக்கு வந்து கூட்டத்துல உட்கார்ந்துருக்கோம்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு எரிச்சல் இருக்கும், போர் அடிக்கும், கடுப்பா இருக்கும். ஆனா நான் அம்மாமார்கள் பாட்டிகள் உட்கார்ந்துருக்காங்க, அவங்களை நோக்கி நான் கேட்கிறேன். ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம 2 இடத்துக்கு 3 இடத்துக்கு போயிருப்போமா? நீங்க கேளுங்க உங்க பாட்டி அம்மாட்ட போய். முதல் இடம் ஏதாவது கல்யாண வீடுனா கூட்டிட்டு போவாங்க கணவர்மார்கள். இந்த கல்யாண வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா சேர் போட்டிருப்பாங்க ஆண்களுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜமுக்காலம் வச்சிருப்பாங்க. இந்த ஜமுக்காலத்துல பெண்கள் உட்காரணும், ஆண்கள் நாற்காலியில உட்காருவாங்க. ரெண்டாவது என்ன கூட்டிட்டு போவாங்கன்னா கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. கோவிலுக்கு போவாங்கன்னா எல்லாரும் கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. மூணாவது என்ன கூட்டிட்டு போவாங்கன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு தப்பி தவறி வருஷத்துக்கு ஒரு தடவை சினிமா தியேட்டருக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்ல கணவரா இருந்தா கூட்டிட்டு போயிருப்பாங்க, பாட்டி சிரிக்கிறாங்க. இல்லைன்னா அதுவும் கிடையாது, அங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. இப்ப நல்லா யோசிங்க, ஏன்னா நீங்க எல்லாருமே அறிவாளிகள், உழைக்கக்கூடிய மகளிர், அண்ணன்மார்களும் யோசிங்க.
ஏன் கல்யாண வீட்டுக்கு விடாம கூட்டிட்டு போவாங்கன்னா, மனைவியோடு இருந்தால்தான் அந்த கணவனுக்கு கெத்து, மனைவியோடு இருந்தால்தான் அந்த ஐயாவுக்கு வந்து பெருமை, அதனால கூட்டிட்டு போயிடுவாரு. கோவிலுக்கு எதுக்கு கூட்டிட்டு போவாங்கன்னா, கோவில போய் இப்ப புதுசா எதுவும் கத்துக்க போறது கிடையாது, அதனால கூட்டிட்டு போயிடுவாங்க. தேட்டருக்கு எதுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னா, நீ படம் பார்க்கறதுனால வீட்டுல எதுவும் பிரச்சனை ஆக போறதா கூட்டிட்டு போயிருப்பாங்க. கோவிலுக்கு கூட்டிட்டு போனவங்க, தேட்டருக்கு கூட்டிட்டு போனவங்க, கல்யாண காது கூத்து கூட்டிட்டு போனவங்க, ஒருத்தர் வீட்டுல கூட பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போன்னு சொல்லவே இல்லை. சொன்னா படிச்சிருவோம், அறிவாயிடுவோம், வாய் பேசுவோம்னு பெண்களை படிக்கவே விடல. அப்படி இருந்த காலத்துல இருந்து இப்ப வரை நீ கோவிலுக்கு போவதால், தேட்டருக்கு போறதுனால, கல்யாண வீட்டுக்கு போறதுனால என்ன பயன் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் பொதுக்கூட்டத்திற்கு வா, அறிவு வளரும் என்று பொதுக்கூட்டங்களுக்கு பெண்களை அழைத்து வந்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் தலைவர் தந்தை பெரியாரும். நம்ம வந்து எல்லாரும் உட்கார்ந்தோம். உட்கார்ந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா சேர் போட்டாங்க. கல்யாண வீட்டுல ஜமுக்கா வச்சாங்க, பொதுக்கூட்டத்துல நமக்கு சேர் போட்டாங்க. சேர் போட்டா போதுமா? இத்தனை ஆண்கள் உட்கார்ந்து இருக்கீங்களே, நீங்கள் பேசினால் போதுமா? மதிவதனி போன்ற பெண்கள் பேச வேண்டாமா என்று மேடை அமைத்து கொடுத்த இயக்கமும் இதே திராவிடர் இயக்கம் தான், தந்தை பெரியார் தான், முத்தமிழறிஞர் கலைஞர் தான். சரி, மேடைக்கு வந்துட்டீங்க, அதிகாரத்துக்கு வர வேண்டாமா, படிக்க வேண்டாமா அப்படின்னு நினைச்சப்பதான் பொம்பளை பிள்ளையெல்லாம் படிச்சா ஓடி போய் விட்டாங்க. அப்படிதான் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் பொம்பளை பிள்ளை படிச்சுச்சுன்னா பயமா இருக்கும், வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு போடுவாங்க. இப்ப இந்த இயக்கம் சொல்லுச்சு, பெரியார் சொன்னாரு, ஏம்மா இந்த ஆம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்னா உன் குடும்பத்துக்கு தான் பயன்படும், போவாங்க சம்பாதிப்பாங்க கொடுப்பாங்க. ஆனா இந்த பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்னா அது சமூகத்திற்கு பயன்படும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். பெரியார் சொல்லிட்டாரு, செய்வதற்கு ஆள் வேணும்ல, யார் செஞ்சா தெரியுமா? கலைஞர் பாக்குறாருமா, எப்படி பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க வளர்க்கறதே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு ஆயிடுச்சு, நான் உனக்கு திருமண உதவித்தொகை தரேன்றாரு. திருமண உதவித்தொகைனா அது வாங்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டா கலைஞர் சொன்னாரு, நீ 7வது இருந்தாலும் திருமண உதவித்தொகை தரேன்னு கலைஞர் சொல்லல, 8வது வரைக்கும் உன் பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்னா திருமண உதவித்தொகை தரேன்னு சொன்னாரு. அதனால அட்லீஸ்ட் இந்த திருமண உதவித்தொகை கிடைக்குமே என்று பள்ளி படிப்பை முடித்து பல பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. அப்படியெல்லாம் வர வச்சாதான் இன்றைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் படித்த மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடுதான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது.
பெரியாரின் கனவை கலைஞர் நிறைவேற்றினார். சரி, படிச்சிட்டீங்க, வேலைக்கு போறீங்க, ஆட்சி அதிகாரத்தில் வேண்டாமா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், ஊரக உள்ளாட்சிகளில் உள்ளாட்சி தேர்தலில் 50% பெண்களுக்கு ஒதுக்கப்படும் என்று ஒதுக்கியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இத்தனையும் செஞ்சு நம்ம இன்னைக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டோம். கூட்டம் பேசுற மதிவதனியை கேட்கிறோம். நமக்கு அவசரம் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி ஒன்ன மட்டும் மனசுல வச்சுட்டு போங்க. 2000 வருஷமா நம்ம அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் கையெழுத்து போட தெரியாது. 2000 வருஷம் கை நாட்டா இருந்தோம். இன்னைக்கு கையெழுத்தாக நம் பிள்ளைகள் மாறி இருக்கிறது. மீண்டும் இந்த பிள்ளைகள் கை நாட்டாக மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரங்களை இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு நாம் பாதுகாக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டு முதல்வரை பாதுகாப்பது என்று சொன்னால் அது எனக்காக உட்கார்ந்திருக்கவங்களுக்காக கிடையாது. அடுத்த தலைமுறையுடைய கல்விக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக தமிழ்நாட்டு முதல்வரின் கரத்தை வலுப்படுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.